அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோவில் வந்து அதாவது ஐபேட்டை பற்றி ஒரு சிறு விளக்கத்தோடு உங்களை சந்திக்கிறேன். அதாவது இது வந்து iPad 4 32 gigabyte iPad. இது இப்போத்த நிலைமையில் காலத்தின் தேவை கருதி கூடுதலான ஆட்களுக்கு இது அவசியமாக இருக்குது. இது எப்படி அவசியம், எவ்வளோத்துக்கு ஒரு ஆளுக்கு தேவைன்றது, அதாவது ஒரு ஒரு பாவனைக்கு என்னத்துக்கு இது பயன்படுத்தக்கூடுமென்றதை பற்றி கூடுதலாக நான் இதில் விளங்கப்படுத்த இருக்கிறேன். இந்த iPad வந்து நீங்கள் ஐபேட்டை பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தெரியும், ஒரு பெரிய ஒரு இது, அதாவது மினி இல்லை, இது நார்மலான இது iPad உண்டு. இதில் வந்து கரண்ட் வயர் போலவே நீங்கள் சார்ஜ் பண்ணுற இடம் இந்த பின்பக்கத்தில் இருக்குது. அதே மாதிரி இங்கே திருப்பி நீங்கள் பார்த்தீங்கன்னா கேமரா இருக்குது இதில். அடுத்தது மேலே, அதுக்கு மேலே ஆன் பண்ணுற சுவிட்ச் இருக்குது. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா சவுண்டை கட் பண்ணலாம், சவுண்டை கூட்டுற குறைக்கிற சுவிட்ச் இருக்குது. அடுத்தது இங்கே இந்த மூலையில் பார்த்தீங்கன்னா சிம் கார்டு போடுற இருக்குது. அதாவது இந்த ஐபேடில் வந்து ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று சிம் கார்டு போட்டு டெலிஃபோனும் கதைக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தது ஒன்று தனியாக நாங்கள் எங்கள்ட வேளாண் மூலமாக, அதாவது வயர்லெஸ் மூலமாக பாவிக்கக்கூடிய ஐபாட்டும் இருக்குது. இது வந்து ரெண்டும் பாவிக்கலாம். இந்த ஐபேடில் வேளாணும் பாவிக்கலாம், சிம் கார்டு போட்டும் பாவிக்கலாம். ஸோ இப்போ நாங்கள் இந்த ஐபேட்டை ஆன் பண்ணினா, ஏற்கனவே நான் முதலில் எல்லாம் செய்து வச்சுடைய முதலாவது இதை ஆன் பண்ண உடனே உங்களுக்கு கேட்குறது எந்த மொழியில் வேணுமென்றும், அடுத்தது உங்கள்ட வேளாண் நம்பரையும் கேட்டு அதுக்கு பிறகு நீங்கள் இந்த ஐபேட்டுக்குள்ளே அன்மல்லும் பண்ணக்கூடியதாக இருக்கும். இந்த iPad வந்து இதனுடைய விலை வந்து, அதாவது நார்மல் கடையின் விலை வந்து 750 யூரோ, 759 யூரோ முடியுது. அதே சமயம் நீங்கள் பாவிச்சது எல்லாம் இன்டர்நெட்டில் வாங்கினா கொஞ்சம் மலிவாக வாங்கலாம். அடுத்தது வந்து இந்த iPad வந்து நீங்கள் சார்ஜ் ஏற்றுக்கல இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 88% இருக்குது. அந்த சார்ஜ் ஏற்றுக்கு வந்து கூடுதலாக 4 மணித்தியானம் கிட்டத்தட்ட நீங்கள் சார்ஜ் ஏற்றணும். அப்போ தான் அது ஒரு ஃபுல்லான சார்ஜாக இருக்கும். அதுவும் வந்து நீங்கள் வந்து 100% வந்து தெரிஞ்சாலும் உடனே வேறு கலட்டாமல் கிட்டத்தட்ட 4 மணித்தியானம் ஃபுல்லான அப்புறம் சார்ஜை கலட்டுறது நல்லது. அதுவும் ட்ராவலில் நீங்கள் சார்ஜ் ஏற்றுனீங்கன்னா இந்த இதுக்கு ஒழுங்கான சார்ஜ் வந்து ஏற்படும். அது வந்து டைமுக்குள்ளே.
மற்றபடி இதில் வந்து நீங்கள் ஃபோட்டோ கேமரா, வீடியோ கேமரா எல்லாம் இருக்குது, பார்க்கலாம். அதாவது கூடுதலான நல்ல குவாலிட்டியான பில்ட்டு படமெல்லாம் எடுக்கக்கூடிய ஃபோட்டோ வீடியோ கேமராக்கள் இருக்குது. அதே மாதிரி இன்டர்நெட்டுக்கு போகலாம், நீங்கள் டெலிஃபோன் அடிக்கலாம். அப்படியும் டெலிஃபோன். அடுத்தது ஸ்பீட் விளையாட்டுகள் இருக்குது. இதில் ஏற்கனவே இருக்கிற சின்ன சின்ன அந்த எஃபெக்டெல்லாம் நீங்கள் அதில் பார்க்கலாம். ஃபோட்டோ ஒரு மாதிரி இருக்கும். அடுத்ததில் இன்னும் ஒரு சின்ன ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த நீங்கள் இமெயில் ஒன்று எழுதுறீங்க. இமெயில் எழுதிக்கல உங்களுக்கு ஒரு சில எழுத்துக்கள் வந்து, அதாவது ஜெர்மன் மொழியில் வந்து அந்த ஏக்கு மேலே ரெண்டு குத்து, அடுத்த ஓக்கு மேலே ரெண்டு குத்து, அடுத்த யூக்கு மேலே ரெண்டு குத்து, ரெண்டு உய் என்ற எழுத்துக்கள் இதில் வந்து நீங்கள் சிம்பிளாக பார்க்கலாம். அப்படி நீங்கள் அந்த எழுத்துக்கள் வேறு மாதிரி வேறு எழுத்துக்கள் அதில் தேவைன்னா நீங்கள் இந்த ஜூ என்ற நேராக போய் கொஞ்சம் அமர்த்தி பிடிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மேலே இன்னும் ஒரு சில இதுகள் திறக்கும். அது திறக்க நீங்கள் அதிலே அந்த ஏக்கு மேலே ரெண்டு குத்து, ஜூக்கு மேலே ரெண்டு குத்துண்டு எல்லாம் பார்க்கக்கூடியா இருக்கும். அதே மாதிரி ஏயிலையும் போய் அமர்த்தி பிடிச்சிங்கன்னா ஏன்ற இதெல்லாம் திறக்கும் மேலே. அதே மாதிரி ஓவில் போய் இப்படி அதை அழுத்தி பிடிச்சிங்களா இருந்தால் இன்னும் மேலே வேறு பட்டன் திறக்க அது உங்களுக்கு விரும்பிய இதில் எடுக்கக்கூடியா இருக்குது. அடுத்தது இதுக்குள்ளே வந்து ட்ராக் டைம், இந்த ஊக்கு மேலே ரெண்டு குத்து, ஏக்கு மேலே ரெண்டு குத்து எல்லாம் ஏற்கனவே அதில் இந்த இதில் கீபோர்ட்லேயும் தெரியும். அடுத்து வந்து இப்போ நீங்கள் இந்த உள்ளுக்க போய் பார்க்குறீங்களா, அதுக்கு நீங்கள் இந்த இது வந்து டுங்குலாக்குறதோ இல்லை இது வந்து இருட்டாக்குறதுனாலோ இதில் வந்து ரெண்டு இடம் கிளிக் பண்ணுங்க. இந்த கீழ் பட்டனில் வந்து ரெண்டு இடம் கிளிக் பண்ணோன்னே கிட்டத்தட்ட ஐஃபோனுக்கு இருக்கிற மாதிரி தான் இதில் கீழே நீங்கள் வந்து சவுண்டை குறைக்கலாம். அதே மாதிரி இதை இருட்டாக்கலாம், வெளிச்சமாக்கலாம். ஐஃபோனுக்கு இருக்கிற மாதிரியே கிட்டத்தட்ட இருக்கும். ஓகே, இது நான் இப்போ உங்களுக்கு முதல் இது புதுசாக வாங்கினதுக்காக இந்த இதை உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். இதை பற்றி வேறு வேறு டிப்ஸுகள் உங்களுக்கு இனிவரும் வீடியோக்களில் பார்க்கலாம். ஒரு சின்ன ஒரு பகுதியான ஒரு கதை உண்டு. நான் வந்து ஒரு ஆள்கிட்ட iPhone 4S காட்டினேன். அவர் கேட்டார், அவர் ஒன்று சொன்னார், iPhone 4S என்றது வந்து அவருக்கு அவர்கிட்ட ஒரு பகுதியாக சொன்னார். iPhone 1 வந்துச்சு, iPhone 2 வந்துச்சு, iPhone 3 வந்துச்சு, iPhone 4 வந்துச்சு, iPhone 4Sம் வந்துச்சு. ரெண்டுலேயே நீங்கள் கதைச்சா குரலான கேட்கும், இல்லை வேறு ஏன் கேட்கும்னு சொன்னார். எனக்கு அதை கேட்க அவர்கிட்ட இது வந்து ஒரு சந்தோஷமாக, ஏதாவது ஒரு சிரிக்கக்கூடியதாக இருந்துச்சு. அதை உங்களோட பயந்துருக்கிறேன். முடிஞ்சால் சிரிச்சு கொள்ளுங்க. நன்றி. இன்னும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஐபோட்டை பற்றி இன்னும் கூடுதலான உள்ளுக்கு இருக்கிற விளக்கங்களோடு. நன்றி, வணக்கம்.